Dravida Pecharangam வல்லுநர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்றைக்கு மாலை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். உண்மையில் தோழர் புவனேஸ்வரி வந்து சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கு அப்படியே நான் வந்து பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்களே, உண்மையில் வந்து அந்த மாதிரி தான் இதை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அது நான் வந்து என்ன சொல்வேன் அப்படின்னா, நாம் அதுக்கு தான் இந்த ம இந்த இந்த பேச்சரங்கம் நிகழ்விலேயே நிறைய முறை வந்து காவல்துறையை வந்து சீர்திருத்தம் செய்ய வேண்டும். காவல்துறையில் நிறைய சங்கிகள் நுழைந்திருக்கிறார்கள். கடந்த அதிமுகவின் பத்தாண்டு கால ஆட்சியில் நிறைய சாதியவாதிகளும் மதவாதிகளும் காவல்துறையில் இருக்கிறாங்க. காவல்துறை வந்து அதனால தான் வந்து சரியான வந்து செயல்பாடுகளுக்குள் வந்து பாதுகாப்பு, இப்போ தலித் மக்களுடைய வாழ்வியலில் நிறைய சிக்கல்கள் வருது, ஆணவ படுகொலைகள் நடக்குது. அந்த இடத்துலலாம் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிடுறாங்க. இது போன்ற நிகழ்வுகளிலும் கூட ஏற்கனவே இப்போ வந்து இப்போ வந்து நம்மளுடைய இந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் அவர்களுடைய இந்த இறப்பில் படுகொலையில் வந்து ஏற்கனவே இருந்த ஆருத்ரா மோசடி அந்த அந்த கும்பலுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ அந்த ஆருத்ரா மோசடி வழக்கு வந்து ந நடந்துட்டுருக்குது, எல்லாம் காவல்துறைக்கு தெரியும். அந்த சுரேஷ் என்பவர் கொலை செய்யப்பட்டது போன ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இவர்களுக்கு அந்த பின்னணி இருக்குது, அதில் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு தொடர்பு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருப்பதாக, அதற்கு பழிவாங்கலாகத்தான் இது நடந்திருக்க வேண்டும்னு சொன்னால், முதல்ல அந்த வழக்கில் கைதா கொலையானவர்கள், அவர்களுக்கு பின்னாடி இருந்தவங்க, இவர்களெல்லாம் ஏன் இவங்க வந்து கண்காணிக்கலை, அல்லது ஆம்ஸ்ட்ராங்குக்கு இந்த வழக்கில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை இவர்கள் ஏன் வந்து சரியாக கவனப்படுத்தலை, அவரை ஏன் அலர்ட் பண்ணலை அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் தான் வந்து இதில் வந்து, ஏன்னா வந்து திடீரென்று நடந்த விஷயம் இல்லை, இது ஏற்கனவே இதுக்கான ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவர்கள் வந்து அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கல, அல்லது அவரை அலர்ட் செய்யலை, அல்லது பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற. ஏன்னா நம்ம வந்து தோழர் கேட்டாங்க, அதாவது வந்து எட்டு எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா எட்டு கோடி பேருக்கும் நம்ம வந்து அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. நம்ம எட்டு கோடி பேருக்கும் பாதுகாப்பு யாருமே கோரல, யாருமே அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
அ முக்கியமாக களத்தில் நிற்கக்கூடிய இப்ப ஆருத்ரா மோசடி வழக்கு என்பது பொதுமக்களுடைய பணத்தை கையாடல் செய்திருக்கிறார்கள். பல கோடிகள், பல ஆயிரம் கோடிகளுக்கு வந்து அ கையாடல்கள் நடந்திருக்கிறது. அந்த கையாடல் பொதுமக்களுக்கு எதிரான ஒரு மோசடி வழக்கு அது இல்லையா? அதில் அ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பொதுமக்களுக்கு ஆதரவாக, பணத்தை இழந்த பொதுமக்களுக்கு ஆதரவாக இருந்து பணத்தை நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்துல இந்த மாதிரி விஷயத்துல தான் அவர் மேல அவர்களுக்கு கோபம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியாக இருந்தால் அரசு யார் பக்கம் நின்றிருக்க வேண்டும்? அரசு வந்து அவருடைய பக்கம் வந்து கட்டாயம் வந்து அவருக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்கணும் இல்லையா? ஆ பொதுமக்களுக்கான இல்ல அதை வந்து கூட்டாக கூட அவர் அவர்கிட்ட இருந்து சில தகவல்களை வாங்கி கூட நிறைய வேலைகள் செய்திருக்கலாம் இல்லையா? அப்படி வந்து ஏன் செய்யல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் தான் வந்து நம்ம ம் அரசின் முன்னாடி அல்லது காவல்துறையுடைய அ தவறுகளாக அல்லது வந்து பிழைகளாக அல்லது இந்த விடுபடுதல்கள் அப்படிங்கிற மாதிரியான இது வந்து என்னன்னா கடைசியில் வந்து ம் ஆட்சிக்கு தான் வந்து இது களங்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பார்வையிலிருந்து தான் நாம் வந்து இதை வந்து அவர்களுக்கு எடுத்து வைக்க வேண்டியிருக்குது. இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா, அ தோழர் கேட்டாங்க, அப்படி அவங்க வந்து காவல்துறையில வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறதுனால அவர்களுக்கு என்ன லாபம்னு சொல்லி கேட்டாங்க. காவல்துறைக்கு என்ன லாபம் அப்படிங்கிறது இல்ல. அதில் இருக்கக்கூடிய இந்த ப பாஜகவின் சங்கித்தனமான ஆட்களுக்கு தமிழ்நாட்டில் அமைதியான சூழலை கெடுக்க வேண்டும்ங்கிறது தான் நோக்கம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு கலவரம் நடக்க வேண்டும், ஏதாவது கொலைகள் நடக்க வேண்டும், தலித் மக்கள் திமுக அரசின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நோக்கம். தலித் மக்களை நீங்க நினைச்சு ப பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையின் போதும் கூட பாஜகவினர் தான் முன்னாடி வந்து முதல்ல வந்து அவர்களுடைய ம், முழக்கத்தை வைக்கிறாங்க. அவங்க தான் வந்து அ, அரசை வந்து குற்றம் சுமத்துறாங்க. அதை நீங்க வந்து நல்லா கவனிச்சிருக்கலாம். அம், பின்னாடி பின்னணியில் இருப்பதும் அவர்கள் தான். அவர்கள் தான் முன்னாடி வந்து அந்த இதையும் செய்றாங்க. அப்போ எந்தெந்த வாய்ப்பு கிடைக்குதோ அந்தந்த வாய்ப்புகளில் எல்லாம் தலித் மக்களை தலித் மக்களிடம் வந்து அவர்கள் ஒரு ட்ராக் போட்டுட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இந்த அரசு உங்களுக்கானது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு சூழலில் தான் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, இன்னும் கூடுதலாக கவனம் எடுத்து இப்போ ஆணவ கொலைகளுக்கு ஒரு தனி சட்டம் வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா வந்து ஆணவ கொலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்போ இருக்க சட்டங்கள் போக போதாமையாகத்தான் இருக்கிறது. இப்ப இருக்க சட்டங்களை வளைப்பதற்கு அல்லது அதில் அதில் வந்து நிறைய குறைபாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து ப ப- பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு இடைச்சாதியிலும் ஒரு த பட்டியலின சாதியிலுமான ஒரு ப- திருமணம் நடந்ததுன்னு சொன்னா, இந்த இடைச்சாதியில் பெண்களை கொளுத்திட்டா கூட, அல்லது இப்ப இரண்டு பட்டியலினத்து மக்கள்கிட்டயே நடக்கிற இந்த சாதி ஆணவ கொலையில் கூட அதை வந்து அடையாளப்படுத்தவே முடியல. இப்ப இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இரண்டு பேருமே வந்து ப- பட்டியலின மக்களாக இருந்தால் அதை எப்படி வந்து அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியும், அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பு, ஒருவேளை வந்து பெண் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக இருந்தால் அந்த பெண்ணுக்கான பாதுகாப்பு எல்லாம் இப்ப இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சரிவர செய்ய முடியவில்லை.
அதையெல்லாம் வந்து பண்ண முடியல அப்படிங்கிறதுனால தான் அதற்கான தனி சட்டத்தை கோருகிறார்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் தனி ச ஆணவ கொலைக்கான தனி சட்டமாகட்டும், அந்த மாதிரி திருமணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பாகட்டும், அல்லது இந்த சாதி சங்கங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து மக்களிடையே செய்யக்கூடிய இந்த பரப்புரைகள், இது இதுக்கெல்லாம் வந்து எதிராக, அல்லது இப்போ ஒரு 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 பாதுகாப்பை தேடி காவல்துறைக்கு போனாலும் கூட அந்த வழக்குகளை அவர்கள் எடுத்துக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான். பல வழக்குகளில் நாம் என்ன பார்க்குறோம்னு சொன்னால், பாதுகாப்பு கொடுக்காமல் அல்லது அங்கேயே கட்ட பஞ்சாயத்து செஞ்சு வெளியே அனுப்புறதுனால தான் நிறைய நிறைய இடத்துல கொலைகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் கொலைகள் நடந்ததுக்கப்புறம் போய் ஐயோ நடந்துருச்சு அப்படின்னு அதுக்கப்புறமா வந்து அரசுடைய அழுத்தம் காரணமாக அல்லது பல்வேறு இயக்கங்களின் அமைப்புகளின் அழுத்தம் காரணமாக கைதுகளை செய்கிறார்களே தவிர, அதை முன்னெச்சரிக்கையாக இதை நடக்காமல் தடுப்பதற்கு அவர்கள் எந்த இதுவும் செய்யறதில்லை. இத்தனைக்கும் அந்த அவர்களுடைய கவனத்துக்கு போன போன விஷயங்களிலுமே அதை இவர்கள் வந்து செய்வதில்லை அப்படிங்கிறது தான். இதர் இந்த காரணங்களுக்காகத்தான் நாம் வந்து அரசு காவல்துறையை வந்து இன்னும் கொஞ்சம் சீர்படுத்தணும். அதாவது இப்போ உண்மையில் பாதிக்க ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களோ அல்லது அரசின் மீதும் மக்களின் மீதும் கனிவும் இதுவும் இருக்கக்கூடிய காவல்துறையாக இருந்தால் இதையெல்லாம் சரியாக எடுத்து செய்வார்கள். பல நேரங்களில் நானே இந்த பேட்டியில் நானே இந்த Dravida Pecharangam நிகழ்ச்சியிலே சொல்லியிருக்கிறேன், காவல்துறை நிறைந்திருக்கிறது ஆதிக்க சாதி ம மக்களாலும் ஆதிக்க சாதி அதிகாரிகளாலும் அந்த மனோபாவம் கொண்ட அதிகாரிகளாலும் சங்கித்தனம் கூடிய மனோபாவம் இருக்கக்கூடிய பல அதிகாரிகளாலும் காவல்துறை நிரப்பப்பட்டிருக்கிறது அந்த பத்தாண்டு காலத்தில். அவர்கள் வந்து பட்டியலின அதிகாரிகளே இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள் அல்லது காவல்துறை அல்ல எளிய அந்த கான்ஸ்டபிள் ரேஞ்சில் அவங்க இருந்தால் கூட அவர்களை கூட பணி செய்ய விடாமல் அந்த ஆதிக்க சாதியினர் வந்து அங்கே கூட தடை போடுறாங்க. அல்லது பணி செய்ய அவர் ஒன்று தலித் மக்களுக்கு அவர்கள் வந்து தலித் மக்களுக்கு தேவை போய் சேர வேண்டிய நியாயமான நீதியையோ அல்லது பணிகளை கூட அவர்கள் செய்ய விடாமல் தடுக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட காவல் அதிகாரிகளே காவல்துறையினரே வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம களத்துல இருந்து தான் நாம் வந்து பார்க்கிறோம். அப்போ அப்படியான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம காவல்துறையை சீர்திருத்த வேண்டியது ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி அது அந்த இடத்துல இருந்து தான் நாம் வந்து அதை பேசினோம். இது ஒரு செய்தி. அப்புறம் இறந்து போன ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி கூட தட்டையாக அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சார், அதனால கொ கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்ற அந்த போக்கு வந்து ரொம்ப தவறானது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அவர் கட்ட பஞ்சாயத்து செய்தவராக இருந்திருக்கலாம், கட்ட பஞ்சாயத்தும் செய்திருக்கிறார். அவர் ஒரு அரசியல் தலைவர், அவர் ஒரு தலித் அரசியல் தலைவர். அவர் தலித் மக்களுக்காக எல்லா பகுதிகளிலும் நின்றிருக்கிறார். இல்லைன்னா இன்றைக்கு இந்த அளவிற்கு வந்து மக்கள் அவரோடு இருக்க மாட்டாங்க. அவர் வெறும் வந்து ஒரு இந்த மாதிரி இந்த அருவா குமார் அந்த மாதிரி இவன் சுரேஷ் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய வெறும் கட்ட பஞ்சாயத்து ஆட்களாக இருந்தால் அதற்காக அதற்கு வந்து பொதுமக்கள் வந்து போய் நிற்க மாட்டாங்க, ஆதரவாக அந்த கொலையை தட்டி கேட்க மாட்டார்கள், அல்லது அவருக்காக இவ்வளோ பேர் நிற்க மாட்டார்கள். அது வந்து அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அது வந்து வெளிப்படையாக தெரிந்த விஷயம். அந்த அந்த உணர்வை நாம் மதித்து தான் ஆக வேண்டும். அவர் ஒரு தலித் என்பதாலேயே வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சுட்டு இருந்தார், அதனால அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட்டை நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. அவர் வந்து ஒரு பல இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தியிருக்கிறார். படிக்க முடியாதவர்களை படிக்க இன்றைக்கு வந்து பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அப்படிங்கிற அமைப்பின் பிரின்ஸ் கஜேந்திர பாபு ஆகட்டும், தோழர் குளத்தூர் மணி ஆகட்டும், பல்வேறு நபர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகளை படிக்கும்போது அவர் எந்த அளவிற்கு வந்து இடஒதுக்கீடு பற்றியும் பட்டியலினமும் பட்டியலின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இணைந்து இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், பௌத்த நெறிகளை அன்பு நெறியை பரப்புவது அதுதான் பண்பாட்டு மீட்சியாக இங்கே இருக்க முடியும் அப்படிங்கிற செய்தியை பற்றியெல்லாம் எவ்வளவு கருத்துக்களை வைத்திருந்தார், எவ்வளவு பேசியிருக்கிறார், எவ்வளவு செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அந்த மாதிரியான ஒரு தலைவரை வந்து சில பேர் வந்து பெரியார் பார்வையில் பார்க்கணும். பெரியாரே இருந்திருந்தாலும் கூட அவர் இந்த மாதிரியான ஒரு தலைவரை கட்டாயம் வந்து அரவணைத்து தான் இருப்பார், அல்லது அவருக்காக இந்த நேரத்தில் அவர் வந்து கண்ணீர் சிந்தி தான் இருப்பார் அப்படிங்கிறத. ஏன்னா கொஞ்சம் பேரனாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கும் தலைவர்களை நாம் வந்து ஆதரித்து நிற்பது தான் நம்மளுடைய ஒரு நல்ல நிலையாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் நானும் யோசிக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக தான் நான் பதிவு செய்கிறேன். அப்படியான இந்த சூழலில் நாம் தமிழ்நாட்டு அரசு வந்து கொஞ்சம் காவல்துறையை வந்து கொஞ்சம் கூடுதலாக கவனம் எடுத்து இந்த இஷ்யூஸில் கொஞ்சம் வந்து மக்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுத்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து ரொம்ப சிக்கலாக அதை பற்றி யோசிக்காத அல்லது வந்து திரும்ப அந்த நம்பிக்கையை நாம் கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும். இந்த வழக்கில் கூட உண்மையான குற்றவாளிகள் ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த வெட்டி விட்டு தப்பி ஓடுபவர்களை பார்க்கும்போது ரொம்ப யங்ஸ்டர்ஸ் மாதிரி வேகமாக போய் பைக்கில் ஏறி ஓடி ஓடுறாங்க. சரணடைந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் கைது செஞ்சேன்னு காவல்துறை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல, சரியாக தெரியல, குழப்பமாக தான் இருக்கிறது. அவங்க சரணடைஞ்சாங்களா இல்லை இவங்க தான் கைது செஞ்சாங்களான்னு நமக்கு தெரியல. ஒருத்தர் அந்த கொலை நடந்தப்ப பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து தாடி வச்சிருந்தவன் தான் வந்தான், ஒருத்தன் தாடி வச்சிருந்தான் அவன் தான் வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த தாடி வச்சிருந்தாலும் இந்த பக்க சரணடைஞ்ச அல்லது கைது செய்த ஆட்கள்ல இல்லை. அப்போ அது வந்து என்னதுன்னு நமக்கு தெரியல. அதையெல்லாம் வந்து இவர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம். அரசின் கவனத்துக்கு இதெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். திரும்ப திரும்ப இது மாதிரியெல்லாம் நடந்து விடாமல் தலை மா மாநிலத்தின் தலைநகரத்திலே நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் நமக்கு பெரிய அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் வேதனையும் கொடுத்திருக்கிறது. இது போன்று மீண்டும் எதுவும் நிகழாத வண்ணம் உளவுத்துறையை முடுக்கிவிட்டு உளவுத்துறையை ந போராளிகள் பின்னாடியும் நேர்மையாக நடக்கிறவங்க பின்னாடியும் போகிறதை விடுத்து அவங்க அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கறதை காட்டும் அவர்களுக்கு இருக்க இருக்கக்கூடிய அச்சுறுத்தலை அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான வேலைகளை தொடர்ச்சியாக செய்தால் செய்து இதெல்லாம் நடக்காத வண்ணம் நாட்டை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அமைதியை பராமரித்தால் அது மிகவும் நல்ல விஷயமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதான்.
மீண்டும் ஒரு முறை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.